அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலூது ஷரீஃபை சலவாத்துகளை நாம் எல்லாம் அன்றாடம் ஓதிக்கொண்டே இருக்கிறோம். நீ கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் இருக்கிறது. வியாழக்கிழமை கடைசி மௌலூது நாளாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைவருடைய அனைத்து தேவைகளையும் புனிதமான ரபீஉல் அவ்வல் மாதத்துடைய பரக்கத்து கொண்டு அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்களுடைய அவங்களுடைய வரலாறு பார்க்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்கள் அவங்க முஸ்லீம்கள், அவங்க கண்ணியமானவங்க என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்கள் எல்லோருடனே சொர்க்கத்திலே சங்கமிக்கும் பாக்கியம் தருவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனீதும் حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: بعثت من خير القرون بني آدم قرنا أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தி சமாதானம் நம் அனைவர்கள் மீதும், காணொலியை பார்க்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய எல்லா வளமும் நலமும் பர்க்கத்தும் பாதுகாப்பும் இஸ்ஸத்தும் கண்ணியமும் அல்லாஹ்வே எங்களுக்கு தந்தால் புரிவானாக. ஆமீன். அஷ்ரகல் பத்ரு அலைனா ஃபக்தஃபத் மின்ஹுல் புதூரு மிஸ்ல ஹுஸ்னிக மா ரஅய்னா யா ரசூலல்லாஹ் கத்து யா வஜ்ஹ சுரூரி யா ஹபீபல்லாஹ் யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் யா ஹபீப் சலாம் அலைக்கும் யா ரசூலல்லாஹ் சலவத்துல்லாஹ் அலைக்கும் யா ஹபீபல்லாஹ். அந்த ஷம்சுன் அந்த பத்ருன் அந்த நூருன் ஃபௌக நூரி அந்த இக்ஸீரு வகாலி யா ரசூலல்லாஹ். அந்த மிஸ்பாஹு சுதூரு யா ஹபீபல்லாஹ். யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் யா ஹபீப் சலாம் அலைக்கும் யா ரசூலல்லாஹ். ஸலவாத்துல்லாஹி அலைக்கும் யா ஹபீபல்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்திலே சீரோடும் சிறப்போடும் நமது உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாமெல்லாம் வைத்திருக்கிற அன்பு, பாசம், மரியாதை, கண்ணியம், அதே போன்றுதான் அவங்களுடைய பெற்றோர்கள், வம்சம், அவங்களுடைய பரம்பரை, அவங்களுடைய எல்லா சில்சிலா கானூன் என்று சொல்லக்கூடிய அவங்க குடும்பம் உலகத்திலேயே சிறந்த குடும்பங்களாக நாம் பார்க்கப்படுகிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிமார் மூலமாக, நமது உலமாக்கள் மூலமாக கிதாப் எழுதுகின்றார்கள். இமாம் சுபுக்கி ரலியல்லாஹு தஆலா, சுபுக்கி இமாம் அவங்க கிதாபில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஒரு சிறந்த கானூன், சிறந்த அவங்களுடைய வம்சம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சம். நபி அவங்க அவ்வளோ சிறப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கின்ற பொழுது அவங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்களுக்கு குழந்தைகளை கொடுத்தா அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளோ உலகத்திலேயே ரஹமத்தாக, பரக்கத்தாக, உலகத்திலேயே சிறந்த மனிதராக அல்லாஹ் படைத்திருக்கின்ற பொழுது அந்த பெற்றோர்களுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருப்பான், பெற்றோர்கள் எப்படி வைத்திருப்பான், அவங்க அழகான அவங்க குடும்பங்களாக நமது அந்த பாரம்பரியத்தை சுபுக்கி இமாம் கூறுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புஇஸு மின் ஹைரி குருனி பனி ஆதம கர்ணன், பனி ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய குடும்பத்திலிருந்து இவங்களுடைய குடும்பம் அப்படியே போய் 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 நபிமார்களுடைய ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தில் போய் சேருது. அவ்வளோ தூய்மையான சிறுக்கு இல்லாத அழகானவங்க. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெற்றோருடைய காலம் வந்து ஃபித்ரத்தான காலம். அது ஹலாலு ஹராமு என்ற சட்டமெல்லாம் இறக்கப்படலை. அதனால் அவங்க வந்து நம்ம பெருசாக அவங்க வந்து தெரியல, அது அல்லாஹ்வுக்கு அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு. அப்போ அந்த நேரங்களில் நபிமார்கள் இல்லாத ஃபித்ரத்தான அந்த காலகட்டத்தில் அவங்க அல்லாஹ்வுடைய பாதுகாப்போட அல்லாஹ் அவங்கள பெற்றோர் கண்ணியமாக வைக்கக்கூடிய அந்த தருணம் எப்படி வருகிறது? ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள போய் சேருகிறது அவங்களுடைய பெற்றோர்கள். இன்னும் சொல்கின்றார்கள், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ரெண்டு மகனார் நம்மெல்லாம் அறிவோம், இஸ்ஹாக் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களும்.
இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வழிதான் நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி, அவங்களுக்கு கீழே ஒரே ஒரு நபி, அந்த கானூன், அந்த குடும்பம் அவ்வளோ சிறப்புமிக்க குடும்பமாக இருப்பதனால தான் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெற்றோர்கள் வருகின்றார்கள். அவங்களுடைய தொடர் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய குடும்பம் வழியாக லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள், முகமது நபியை தவிர எல்லா நபிமார் லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்களும் இஸ்ஹாக் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூலம் தான் வர்றாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வழி குடும்பம் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த ஏக ஒரு குடும்பமாக தனிப்பட்ட முறையில் அல்லாஹ் வைத்து அவங்கள பரிபாலித்து பாதுகாத்து ரசித்து கண்ணியப்படுத்தி அவங்களுடைய மரியாதை செஞ்சு காரணம் தான் அந்த ஒரே ஒரு நபி அந்த குடும்பம் வருவது காரணம். இது வந்து தெரியலையா? அவ்வளோ நபிமார்கள் கூடிய ஒரு கூட்டத்தில் அவங்க மொத்தமாக வரவிடாமல் தனியான ஒரு லைனை வைத்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவ்வளோ சிறப்புமிக்க ஒரு கானூனாக, சிறப்புமிக்க ஒரு வழி, ஒரு குடும்பமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவங்கள வைத்திருக்கிற அவங்க வழி மூலமாக தான் அப்துல்லா அவங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தந்தையுடைய பேர் அப்துல்லா, அவங்களுடைய தாயார் பேர் ஆமினா பீபி. இந்த அப்துல்லாவுடைய தந்தை பேர் அப்துல் முத்தலிப். இந்த அப்துல் முத்தலிப் அவங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தில் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அப்துல் முத்தலிப் அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அத்தாவுடைய அத்தா, அப்துல்லாவுடைய அத்தா, அப்துல்லாவுடைய அத்தா தான் அப்துல் முத்தலிப். அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லா இடத்துல நேர் செய்கின்றார்கள். யா அல்லாஹ், எனக்கு 10 குழந்தை பிறந்ததுன்னா நான் என்ன செய்கிறேன், ஒரு குழந்தைய நான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நான் குர்பான் கொடுக்குறேன். அப்போ அந்த காலத்தில் அந்த குர்பானுடைய வழிமுறை நேர்ச்சியுடைய வழிமுறை இருந்திருக்குது. அப்போ அந்த நேர்ச்சியுடைய வழிமுறையில் அந்த இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் குர்பான் வருதா இல்லையா, ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய குர்பான் வருதா இல்லையா, அந்த குர்பான் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம்லேருந்தே வரக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க அந்த குர்பானை வந்து அல்லாஹ்வுடைய நேர்ச்சிக்காக வேண்டி, குழந்தை இல்லாத பாக்கியத்துக்காக வேண்டி நம்ம நேர்ச்சி செய்கிறாங்க அப்துல் முத்தலிப்பு. அப்படி தான் அவங்களுக்கு 10 குழந்தையை பிறக்குது. அந்த குழந்தை தான் அந்த 10 குழந்தையில ஒரு குழந்தை தான் அப்துல்லா கடைசியாக பிறக்கிறார். அழகாக பிறக்கிறா, அறிவாக பிறக்கிறா. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தந்தை தான் அப்துல்லாங்கும் போது அப்போ அந்த அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவங்க அத்தா எப்படி இருப்பார்? நபி அவங்களுடைய நபியே அவ்வளோ சிறப்பானவங்க, அறிவானவங்க, அல்லாஹ் அவ்வளோ கண்ணியமாக வச்சிருக்கான்னு சொன்னா அவங்க அத்தா எப்படி இருப்பார்? அப்போ அவங்க அத்தாவை அவ்வளோ அழகாகவும் அறிவாகவும் எல்லோருக்கும் புரியக்கூடிய அன்பான பாசமான அஹ்லாக்கான ஒழுக்கமான குழந்தையா இருந்தாங்க. என்ன செய்கிறாங்க, அதை நேர்ச்சியை செய்யணுமே. 10 குழந்தை வந்துருச்சு அப்துல் முத்தலிப்பு. அப்துல் முத்தலிப் நேர்ச்சை செஞ்சு தான் 10 குழந்தை பிறக்குது. அந்த பிறந்த குழந்தைய 10 பேரை எழுதி சீட்டு போட்டு குலுக்கி தான் அவங்க வந்து அந்த நேர்ச்சியை நம்ம நிறைவேற்றுறோம். அப்போ அந்த குலுக்கி போடுகின்றார்கள். குலுக்கி போட்டால் என்ன ஆகுதுன்னா, அந்த அழகான குழந்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை பேர் அப்துல்லாவே விழுகுது.
இவனுக்கு ஆச்சரியம், இவனுக்கு ஒன்றும் புரியல. அப்போ என்ன அறுக்கிறதுக்கு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தைய யாருமே அறுக்க ஒத்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அழகும் அறிவும் ஒழுக்கம் உள்ள எல்லோருக்கும் பிடித்தமான குழந்தை. அப்போ என்ன செய்கிறாங்க, எல்லாம் சொல்லிக்கிறாங்க உள்ள எல்லோரும் செய்ய பெரிய பெரிய அங்குள்ள அதிகாரிகள் சொல்கிறாங்க, ஒரு 10 ஒட்டகம் எழுதி அப்துல்லா ஒரு சீட்டு போடுங்க. அப்போ அந்த நம்ம வந்து அந்த ஒட்டகம் வந்துன்னு சொன்னால் அந்த ஒட்டகத்தை நம்ம அறுத்து குர்பான் கொடுத்துடலாம்னு சொல்லி ஒரு 10 ஒட்டகத்தை எழுதி குளிக்க பார்த்தா அப்பவும் அப்துல்லா எழுது, அப்படி 50 எழுதுகின்றார்கள், 100 எழுதுகின்றார்கள். அப்போ 100 எழுதி குலுக்கி போடுகின்ற போது 100 ஒட்டகம் குர்பான் கொடுக்கணும்னு சொல்லி அந்த சீட்டு வருகிறது. அதுக்கப்புறம் தான் அவங்க 100 ஒட்டகத்தை குர்பான் கொடுத்து அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுகின்றார்கள் அப்துல் முத்தலிப் அவங்க. அப்படிப்பட்ட சிறந்த குடும்பம்தான் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை, தந்தையின் தந்தையினுடைய குடும்பம். நேரடியாக இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சேர்ந்து ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு செல்கிறது. அழகான முஸ்லீமான குடும்பம், அல்லாஹ் பாதுகாக்கப்பட்ட அவனுடைய பாதுகாப்பிலேயே எந்த சிறுக்கும் எதுவும் செய்யாமல் அழகான குடும்பம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் பற்றி நம்ம அழகாக நல்லாவே எப்போதும் கேட்டுக்கொண்டு எல்லோரும் அறியக்கூடிய நபி தான் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம். அந்த கூட்டத்தில் வந்த இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ பொறுமையான, எவ்வளோ அவங்க வந்து நல்லா ஒழுக்கமான நபராக இருக்கிறார் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம். அந்த குடும்பம் தான் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா அவங்களுடைய குடும்பம், அவ்வளோ சிறப்பான குடும்பம். அடுத்து தாயார் ஆமினா பிபி அவங்களுடைய குடும்பம். ஆமினா பிபி அவங்க 20 வயதில் மதீனாவிலே அபவா என்று சொல்லக்கூடிய இடத்துல வஃபாத்தாகின்றார்கள். நாங்கள்லாம் உம்ராவுக்கு போகும்போது அந்த இடத்த பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ கண்ணியமான மரியாதையான எவ்வளோ பேர்கள் அந்த கபருக்கு வந்து சலாம் சொல்லிட்டு ஜியார் செஞ்சுட்டு போகிறாங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள்லாம் செல்லணும். எல்லா மக்களும் இந்த காணொலி பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய எல்லோரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திலே அப்துல்லாவுடைய ஜியாரத்து, ஆமினா பிபி அவங்களுடைய அபவான்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போய் ஜியார் செய்வது நம்ம வந்து கடமையாக இருக்குது. நம்மெல்லாம் போய் பார்க்கணும். அப்போ தான் நமக்கு அந்த விளக்கு கிடைக்கும். அந்த கண்குள்ளா காட்சியை பார்த்தா தான் ஈமான் அதிகரித்து அல்லாஹ் ஜல்லஷானத்துடைய இஸ்கும் ஈமானும் தக்வாவும் அதிகமாகணும்னு சொன்னால் அந்த மாதிரி உம்ராக்கள் சென்று இந்த மகானமுடைய கபர்களுக்கு ஜியார் செய்ய வேண்டும். அப்போது ஆமினா பீவி அவங்க என்ன செய்கின்றார்கள், அவங்க அவங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகித்திருக்கின்ற பொழுது அப்துல்லா மதீனாவில் வியாபாரத்துக்கு போய் அவங்க அங்கே இறந்துட்டாங்க, அங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த அம்மா அவங்களுக்கு கபர் ஜியார் செய்ய வேண்டும், தன்னுடைய கணவருடைய அப்துல்லாவுடைய மதீனாவில் அடங்கியிருக்கக்கூடிய கணவருடைய கபருக்கு நம்ம ஜியார் செய்ய வேண்டும்னு சொல்லி மகனார் 6 வயசு மகன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்களுக்கு பணிவுடையாக உம்மு ஐமன் உம்மு ஐமன் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி 3 பேர்களும் மதீனாவுக்கு போகிறாங்க. மதீனாவுக்கு போய் அப்துல்லா அவங்களுடைய கபரு ஜியாரத்தெல்லாம் செஞ்சு அவங்க குடும்பக்காரெல்லாம் மதீனாவில் இருக்காங்க. அல்லாஹ் பாருங்க எவ்வளோ கிருபையாளன். அந்த மதீனாவிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்ப, அவங்க அம்மா அங்கே தான், அவங்க அப்துல்லா அவங்க தான் அடங்கியிருக்காங்க. குடும்பக்காரெல்லாம் எங்கே இருக்காங்க? மதீனாவில் தான் இருக்காங்க. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு அங்கேயே அல்லாஹ் அடங்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்கியிருக்கான். அவ்வளோ ஆச்சரியமான இடங்கள், ஆச்சரியமான ஒரு குடும்பம் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம். அவங்களுடைய கானூன் வந்து மிகப்பெரிய உலகத்தையே சிறந்த கானூன், சிறந்த குடும்பம். யாருன்னு சொன்னால் ஹைரு குடும்பம். யாருன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் தான். அவங்களுடைய எல்லோரும் முஸ்லீம்களும் தான், அவங்க கண்ணியப்படுத்தக்கூடியவங்க தான். அவங்களுக்கு நம்ம ஜியாரத் செஞ்சு அவங்களுக்கு நம்ம அதிகம் அதிகம் துவா செய்வது கடமைப்பட்டிருக்கிறோம். கடமை இது வந்து ஜாயிஸ் இல்லை, சுன்னத்தல்ல, கடமை, ஃபரது. அவங்களுக்கு நம்ம வந்து பார்ப்பது, ஜியாரத் செய்வது, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய உங்களுக்காக வேண்டி துவா செய்வது, இதெல்லாம் நம்ம கடமையான முறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் அகல பைத்தில் இப்போது இருக்கின்றார்கள். அவங்க எல்லாம் நம்ம வந்து இன்னும் சொல்லாமல் இப்பெல்லாம் உலமாக்கள்னு சொல்ல வருஷத்துல அம்பியா, அது உலமா வருஷத்துல அம்பியா, உலமாக்களே நபிமாருடைய வாரிசு. அப்போ அந்த உலமாக்களை இப்போ கண்ணியம் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிற அந்த காலகட்டம் கியாமத்தினால் வர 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 கியாமத்தினால் வர கடைசி ஆக ஆக உலமாக்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்திடுவான், குர்ஆனை எல்லாம் அல்லாஹ் உயர்த்திடுவான், தீனை உயர்த்திடுவான் சொல்லி பார்க்குறோம். அதனால அப்படியே காலங்கள் மாற மாற கண்ணியம் குறவு வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து காதில் வாங்கக்கூடாது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மளை இல்மைகளை, உலமாக்களை, செய்து குடும்பத்தார்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பங்களை, இவங்கெல்லாம் உயர்ந்த குடும்பங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த குடும்பம் இருக்கக்கூடிய ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவங்களே கர்பலாவில் என்ன செஞ்சாங்க? அப்படியே அவங்க கண்ணதுண்ணமாக வெட்டினாங்க. தலை வேற கை வேற எல்லாம் எடுத்து எவ்வளோ சித்திரவதை பண்ணாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த மாதிரி உள்ள ஒரு கொடுமையான கவலையான ஒரு செய்தி எதுவுமே இல்லை. எவ்வளோ வேதனை அடைஞ்சிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அஸ்ஹாபு சுஃபா நம்ம மதீனாவில் பார்த்தோம், திண்ணை தோழர்கள். இடையில செய்தி வந்தனால சொல்கிறேன். இடையில அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர் மதீனாவில் உள்ள நாங்கள் வந்தோடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஸ்ஜித் நபவியிலே அஸ்ஹாபு சுஃபாவுடைய அந்த திண்ணை இருக்குது. அங்கேயெல்லாம் மக்கள் தொழுது கொண்டும் துவா செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ அங்கே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பல நாளாக சாப்பிடலை. பல நாளாக சாப்பிடாத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எல்லாரும் வந்து வந்துட்டு போகிறாங்க. உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா வந்துட்டு அப்படி தொழுதுட்டு போகிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா வந்துட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தொழுதுட்டு போகிறாங்க. யாருமே அழைத்து அவங்களுக்கு உணவு கொடுக்குறேன்னு வாங்கன்னு யாரும் கூப்பிடல. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேரடி அபூ ஹுரைரா அவங்களே வாங்க வீட்டுக்கு போகலாம், போனோன்னு அவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க.
அவ்வளோ அவ்வளோ சந்தோஷம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பல நாளாக சாப்பிடாம அவங்க படித்து மார்க்கத்தை படித்து கொண்டே இருப்பாங்க. வெளியில எல்லாம் அவங்க வேலைக்கெல்லாம் போவாங்க. அவங்கள்ட்ட கையில காசு இருக்காது. அவங்க வேலையே படிக்கிறது தான். மஸ்ஜித் நபவியில தங்கி அப்படியே படித்து கொண்டு இருக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அதனால தான் ஏகப்பட்ட ஹதீஸ்கள் அறிவிச்சிருக்காங்க. இன்னும் கியாமத்து நாள் வரையிலையும் அந்த கிதாபுகளில் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் உலகத்தில். அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மகிழ்ச்சி அடைந்து, நாயகமே எப்படி என்னுடைய பசியில நீங்கள் அறிவீங்க, நான் யார்ட்டையுமே சொல்லலையே. அங்கே தான் பாயிண்ட், இங்கே தான் நீங்கள் வழங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மகிமை. நபி அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய ஹப்பு மாமன் அஹபத்த அல் மருவு மாமன் அஹபத்த, யார் யாரோடு இருப்பானோ அவங்களுடைய மறுமையில் இருப்பானோ. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்குது. அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது யார் நேசமாக இருப்பாங்களோ நபி அவங்களுக்கும் அவங்களுடைய உள்ளத்தில் என்னென்ன கவலை என்று அல்லாஹ் எனக்கு காட்டி தருவான்னு ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. அபூ ஹுரைரா அவங்க கேட்குறாங்க, நபி அவங்களே என்ன நான் யார்ட்டையும் சொல்லலையே, பசி பட்டினியாக கஷ்டத்தில் இருக்கிறேன், உங்களுக்கு யார் சொன்னால் எப்படி தெரியும் நபியே கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய உள்ளத்தில் உங்களுடைய அபூ ஹுரைராவே உன்னுடைய உள்ளத்தில் என்னுடைய உள்ளம் இருக்குது, இருந்தனால அந்த அன்புனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய கஷ்டத்தை எனக்கு காட்டுவான். இதுதான் பாயிண்ட். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தி ஹைருலக்கும் மமாத்தி ஹைருலக்கும், அவங்க இருந்தாலும் இருக்கின்ற பொழுதும் சிறப்பே, அவங்க மரணித்தாலும் சிறப்பே. அவங்க என்ன செய்கிறாங்க, மரணித்தாலும் நம்மளை செய்திகள்லாம் அவங்க மலக்குமார் காமிச்சு கொடுக்குறாங்க, அவங்க துவா செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. நபி அவங்க இருக்கின்ற பொழுதும் நம்ம நேசிக்கின்ற அவங்களுடைய கஷ்டங்களை அறிவாங்க. இறந்தாலும் மதீனாவில் அவங்க நம்மளுடைய கஷ்டங்களை அறிவாங்க. சலவாத்து சலாமு நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கின்றவங்க நம்ம கஷ்டமெல்லாம் அவங்க அறிந்து நமக்கு துவா செய்வாங்க. இதுதான் நம்ம விளங்கக்கூடிய செய்தி. ஹைலைட் செய்தின்னு சொன்னால் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு செய்தி இதுதான். முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கின்ற பொழுது நம்முடைய கஷ்டங்களை அவங்களும் அறிவாங்க. அவங்க அறிந்து அல்லா இடத்துல பரிந்துரை செய்து துவா செய்வாங்க. இப்போ நம்ம மௌலூத் ஷரீஃப் ஓதுறோம், 10 பேருக்கு உணவு கொடுக்குறோம், மௌலூதுகளை கலந்து கொள்கிறோம், சீரையாக தபருக்கு செய்கிறோம்னு சொன்னால் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியத்தில் செய்கிறோம். மௌலூதில் சிறுக்கு போகக்கூடாது, பள்ளியில் ஓதக்கூடாது அப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த சிறப்பு கிடைக்காது. அப்போ நபி அவங்க வந்து நம்ம என்ன ஆண்டவனை அவங்க வணங்கிட்டு இருக்கிறோம். நபி அவங்க நம்ம நபியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம புகழ்கிறோம். ஹஸ்ஸான் பின் சாபித்தெல்லாம் புகழ்ந்துட்டே இருந்தான், புகழ்ந்துட்டே இருந்தால் அல்லாஹ் புகழ்ன்றான், வானவர்கள் புகழ்ன்றார்கள், நீங்களும் செலவாத்து சொல்லி புகழ்ந்து கொண்டே இருங்க. தொழுகையில புகழ சொல்கிறான், வாங்கலே புகழ்கிறான், ஜனாசா தொழுகையிலே புகழ்கிறான். அல்லாஹ்வுக்கு அடுத்து நபி அவங்களை புகழ்வதற்கு, அவங்கள கண்ணியப்படுத்துவதற்கு, அவங்க வாழ்க்கை நம்ம பின்பற்றி வாழ்வதற்குண்டான வழிமுறை தான் இந்த புகழுதல்.
அவங்களை கண்ணியப்படுத்துவது புகழ்வது என்று சொன்னால் அவங்கள கடவுளாக்குறதா? நபி அவங்களே நீங்கள் தான் எங்களுக்கு அல்லாவா இருக்கிறீங்க, நீங்கள் தான் வணக்கத்துக்குரிய நாயகன் முகமது நீங்கள் தான் சொல்கிறோமா? இல்லையே. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம திருநபி நபியாக இருக்காங்க. முன்மா அவங்களப்பா நம்ம நடக்கணும், அவங்களப்பா வாழணும். அப்போ அவங்களை கண்ணியப்படுத்துவது என்ன சொன்னால் அவங்கள மாதிரி கண்ணியப்படுத்தி அவங்கள மாதிரி வாழ்வது, அவங்க செஞ்ச அமலெல்லாம் நம்ம செய்வது, இதுதான் நபி நம்ம வந்து புகழ்றோம். எங்கே சிறுக்கு வருது? அப்போ இப்படி நம்ம பாசத்தோடு மௌலூத் சபைகளை அமைச்சு நம்ம சொல்லுகின்ற பொழுது நமது நபி நம்ம உள்ளத்தை அறிகிறார். அபூ ஹுரைராவை மனசை அறிஞ்சு பசியை அறிஞ்சு உணவு கொடுத்தாங்களா இல்லையா? அது மாதிரி நம்முடைய கவலையெல்லாம் அவங்க அறிகிறாங்க. வழக்கமாக அறிவிப்படுத்துகிறாங்க, சலாம் சொல்கின்றார்கள். நபி அவங்க அறிந்து நமக்கு துவா செய்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட அந்த செயலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமீனா பீவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அமீனா பீவி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுவா என்று சொல்லக்கூடிய உம்மு ஐமன் அவங்க வந்து பார்க்க போகிறாங்க, ஜியா செஞ்சாங்க. குடும்பத்தை எல்லாம் அவங்க என்ன செஞ்சாங்க, குடும்பத்தில் உள்ள அனைவரும் சந்திக்கின்றாங்க. அந்த இடத்துல அபுவா என்று சொல்லக்கூடிய இடம் வந்தோடனே, மதீனாவில் இருக்கக்கூடிய இடம் வந்த உடனே அவங்களுக்கு நோய் தாக்கப்பட்டு அங்கேயே இறந்துகின்றார்கள். இன்னா இல்லா இன்னா இலைஹி ராஜிஊன். அவங்க எல்லோரும் அங்கேயே அடக்கம் செஞ்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடக்கம் அவங்க அங்கேயே ஆமீனா பீவி அவங்க உம்மு ஐமனை கைப்பிடிச்சு நீங்கள் அழகான முறையிலே என்னுடைய மகனை நீங்கள் தான் பார்க்கணும்னு சொல்லி ஒப்படைக்கின்றார்கள், பொறுப்பு சாட்டுகின்றார்கள். அவங்களும் நல்லவாறு முறையில் அபுவா என்ற இடத்துல அவங்களையும் அடக்கம் பண்ணி அவங்க அப்படி மதீனாவுக்கு வராங்க. அப்படிப்பட்ட குடும்பம், அப்படிப்பட்ட குடும்பம்தான் பெற்றோர்கள் ஆமீனா அம்மா, அப்துல்லா, அப்துல்லாவுடைய தந்தை அப்துல் முத்தலிப், அவங்களுடைய தந்தை நேரடியாக இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் சென்று ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லக்கூடிய அந்த பெற்றோர்களுடைய கானூன் தான், குடும்பம் தான் மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த குடும்பம் உலகத்திலே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெற்றோர்கள் தான் மிகப்பெரிய கானூன், மிகப்பெரிய முன்மாதிரி, குடும்பத்தை சிறந்த குடும்பம். அவங்க இஸ்லாமானவர்கள், மூமினானவர்கள், அல்லாஹ் பொருந்தி கொண்டான். நாமளும் அவங்கள கண்ணியப்படுத்துவது, பொருந்திக் கொள்வது, ஜியாரத் செய்வது நம்ம மீது கடமை. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மளுடைய கானூன், நம்முடைய பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்க? நபி அவங்களுடைய காலத்திலே மாலிக் இப்னு தீனார் வந்தாங்க. வந்து அங்கிருந்தா இஸ்லாமே நம்ம கேரளா வந்து இஸ்லாம் ஆரம்பமாகுது. அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் பெற்றோர்கள் சுப்பிரமணியன், சந்திரன், மீனா, லட்சுமி இந்த மாதிரி ஒரு பேரில் உண்டவங்க பெற்றோர்கள் காஃபிராக இருந்தாங்க. நம்மெல்லாம் அதுக்கப்புறம் தான் முஸ்லீம். நம்முடைய பெற்றோர்கள் காஃபிராக இருந்திருக்காங்க ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் மாலிக் இப்னு தீனார் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்தியாவுக்குள்ளேயே தீன் வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாம் காஃபிர் தானே.
அப்போ அங்கிருந்து தான் நம்முடைய முன்னோர்கள் அவங்க நம்ம முஸ்லிமாகி நம்ம முஸ்லிமாக இருக்கிறோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெற்றோர்கள் அல்லாஹ் பாதுகாப்பான முறையிலே இஸ்மா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மூலியமாக, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூலமாக, ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் பரம்பரையிலே சிறந்த பரம்பரையாக புஐஸு மின் ஹைரி குரூனி பனி ஆதம் அக்கர்னன், உலகத்திலே ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சேரக்கூடிய குடும்பம் சிறந்த குடும்பமாக இருக்கிறது என்று இமாம் சுபுக்கி இமாம் அவங்க கிதாபில் எழுதி வைத்திருக்கிறார். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாருடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே கனவிலும் நனவிலும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைத்து ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் நம்மை அனைவரும் சங்கமிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.